அப்படிதான் மண்டலம் நேரம் இருக்குது.
இங்கதான் பானை இருக்கு, இங்க வந்துகிட்டு இருக்காங்க.
போப்போ அப்படிதான் போட்டோம்னா மண்டைதான் உடைய போகுது.
இதுதான் விளையாட்டு பாப்பா, அவ்வளவுதான். இந்த விளையாட்டு முடிஞ்சோடனே பிரைஸ் தர ஆரம்பிச்சிருவாங்க. கொக்கோ இல்ல சாமி.
வேணாக்கா போடுவா பானைதான்.
Right right right.
பானை போச்சா?
ஏ ஓடிடுறா டேய்.
எல்லாம் நேர்ந்து நில்லுங்க. மண்டையோட அக்கா வருது. எல்லாம் நேருங்க, நேர்ந்து நில்லுங்க.
லீனா பானையை உடைப்பாங்களா?
எனக்கு எங்க மண்டை வாங்கி போறீங்க? உங்க தங்கச்சி மண்டைய.
அப்படிதான் போங்க போங்க, நேரா போய்.
ஏப்பா போன
இல்லக்கா லைனை தாண்டிட்டீங்க. இல்லைன்னா வடை.
ஒரு பானையை இவ்வளவு நேரமா உடைக்கிறீங்க. ஒரு பானையை உடைக்கிறதுக்கு எத்தனை நூறு பேர் வந்து போவீங்களாட்டுக்குது.
நிஷா, மண்டை போடு. அம்மா மண்டை தான் போடணும். போடு போடு, பின்னாடி திரும்பி போடு. ஸ்ரீராமன் மண்டை உடைக்க போறீங்க. போச்சு, லைனை தாண்டியாச்சு. அதாவது பானை யாரு தானப்ப உடைப்பீங்க?
கை கட்டாலும் வாய் கட்டாம
பின்னாடி எல்லாம் நெருந்துருங்க. பானை அடிக்க போறாங்க, மண்டை உடைக்க போறாங்க அந்த அக்கா. பின்னாடி அப்பு வரான், அவன் மண்டை உடைச்சிருக்கான். அக்கா அக்கா அப்பு பாவங்க.
நேரா அப்படியே போய் பண்ணாடியில.
போச்சு. லேட் ஆயிடுச்சுன்னா அந்த பிரைஸ் கூட லேட் ஆகும்.
அப்படிதான் நேரா போய் மண்டையை போட்டு.
கேர்ள்ஸ் அடிக்கிறதுனா பிரைஸ்க்கு தான் அந்த பானை. பானை உடைக்க பார்த்தீங்களா? பிரைஸ் கொடுக்கணும். அடுத்த ஒரு
அந்த மண்டை தான் போடுங்க போடுங்க.
அப்படியே நேரா போங்க போங்க, பானை போங்க.
ஏ வின்சியா
பானை போகுது, இங்கே ஊருக்கு போக மாட்டேங்குது.
வின்சியா.
தானா போயிட்டு சென்னை போகுது. அந்த மண்டை தான் போடு.
சைடுல இருக்கீங்களா நேர்ந்துக்குங்கப்பா, அப்புறம் மண்டை உடைஞ்சிருந்தா கேட்க கூடாது.
அவ்வளவுதான், ஒரு பானைக்கிட்ட வந்தாச்சு. போடு போடு போடு, அதுதான் போடு. பின்னாடி அதான் வர வர.
அது உடச்சே முடிச்சிருச்சு. நீயாவது பானை உடைக்க, யாருமே உடைக்க மாட்டேங்கிற.
ராஜா திரும்ப எங்க இருந்தாலும் ஓடி போய் ஒளிஞ்சுங்க.
சுத்தமா நேரா போக, நேரா போக. பானை உடைக்க சொன்னா மண்டை உடைக்க போறேன்.
சொல்லி கொடுத்தா பிரைஸ் கிடையாது. ஜோத்தா ஒழுங்காரு. போடுங்க போடுங்க போடுங்க. பானை பானை போடுங்க போடுங்க.
பானை போச்சு.
வர்றப்ப மாதிரி ஆத்தாடி எங்கிட்ட தான் வராங்க.
யூட்டன் பண்ணுங்க, யூட்டன் பண்ணுங்க, யூட்டன் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் மேலே மேலே ஏறிடலாம். இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் ஒரு ஸ்டெப் என்ன எடுத்து வைங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்து வைங்க. உள்ள அவங்க அந்த அந்த நினச்சிட்டாங்க.
ஓடிடுறாடா.
பானை அடிச்சுடுவாங்க போற நேரத்துல.
எங்க அண்ணனை போடுங்க.
பானைகிட்ட போயிட்டாங்கப்பா. பானை ஒரு பானை அடிக்க போனா யாரும் மண்டையை உடைக்கிறாங்க, போயிட்டாங்க, அவுட் ஆயிட்டாங்க.
இதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, இதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. மக்கள்
ஒரே இடத்துல யாராச்சும் பேர் கொடுப்பாங்கன்னா டீம் பேர் வந்து கொடுங்க. அந்த வண்டிக்கு அப்படியே இடம் போயிருக்கோம். இந்த டூ வீலருக்கு இடம் இருங்க போகட்டும்.
போட்டு போட்டு போட்டுங்க போட்டுங்க.
அண்ணா அப்படியே கொஞ்சம் சைடுல போயிருங்க.
கம்முடு
Ready ready ready. ஏய் ஏய் ஏய்,
கவி எங்க அம்மா கவி அடிக்க போயிட்டாங்க. கவி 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 பானை அடிக்க கவி மண்டி
அவங்க குறுக்கல போயிட்டு இருக்கான்.
போடு, முன்னாடி இருக்கிறவனை போடு.
ஜெயிச்சிருவாங்களா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். டைம் மாட்டுது.
டைம் வச்சுட்டானா தெரியல.
ஆ, போதும் போதும் போதும். ஆ
பிருத்திவிக்கு பிருத்திவிக்கு எங்கப்பா கடைக்கா?
ஆ ஷட்.
அடடடடா, நொறுக்குது. அடி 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 அடி. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். Right left right left right left right left. அவ்வளவுதான் முடிஞ்சு. பரிசு எடுத்துருவாங்கப்பா. முடிஞ்சு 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 முடிஞ்சு. நொறுக்குது நொறுக்குது. அடடடடடடடடா. போட்டு அவ்வளவுதான். போட்டு படம் போச்சு. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். நொறுக்கி விடு, தட்டி விடு, செல்ல விடு. வெளியே விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இந்த கேப்ல கட்டிடுவாங்க.
போடு போடு போடு. அவ்வளவுதான் முடிஞ்சு முடிஞ்சு.
ஏ கதால எடுத்துடா.
போடு.
அதான் நான் எப்படி
நொறுக்கு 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 நொறுக்கு.
ஏங்க 2 நாள் அழகானா?
அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் பரிசு.
ஏ வாங்க வாங்க.
ஆஹா, right left right left right left right left back front. அவ்வளவுதான்.
Correct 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 correct. அவ்வளவுதான். ரைட் லெஃப்ட் பேக் ஃப்ரண்ட். அவ்வளவுதான். பானை நம்மளுது. ஆஹா இருக்குது. அடடடடடடடா.
ஆ, கிட்ட போங்க, கிட்ட போங்க.
ஆஹா இதோ வந்துட்டு.
கோ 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 கோ, போங்க போங்க. Right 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 right.
போட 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 போட. Right left front back. படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே. தலை வைக்கிறவா?
ஏய் அக்கா, சொல்லி கொடுக்கா, சொல்லி கொடுக்கா.
முறியடித்தல் போட்டி சிறியவங்களுக்கு தயாரா இருங்க. இன்னும் சிறிது.
அக்கா போய் கிட்ட போய் சொல்லி கொடுக்கா, அவ்வளோதான், டக்குன்னு முடிச்சிடும்.
அவ்வளவுதான். ரைட்டு லெப்ட் நான் ரெடி தான் வர்றவன். அண்ணா தனியா வர்றவன்.
ஆ, right right right.
ஆஹா அவ்வளவுதான். ரைட் லெப்ட் பேக் ஃப்ரண்ட். வா வாத்தல வாத்தல வாத்தல. அவ்வளவுதான் பாரு.
அக்கா இது முடிச்சுட்டு இருக்காது.
பொங்கலோ பொங்கல். Right left.
Straight straight straight, left left left, straight straight. ஒரு ஸ்டெப், ஒரு ஸ்டெப், ஒரு ஸ்டெப், ஸ்டெப்.
அடடடடா இருக்குது. Right left back front.
Oh shit.
அடடடடடடா தான போச்சு. என்ன பாட்டு?
ஏய் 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 ஏய்
ஏய் சிங்கம்,
அக்கா போட்டு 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 போட்டு. ஏய்,
வெற்றி பெற்றாளா? அடுத்தாளா?
எப்படிக்கா?
பானை முடிவு பெற்றது. இப்ப வருண் வருண் எங்க இருந்தாலும் அந்த கோயில் முன்னாடியே வாங்க.